கும்பம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் 2025 ஜூன் மாதம் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு காரணமாக, அதாவது செவ்வாய் கடகம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மம் ராசிக்குள் நுழைவதன் காரணமாக 10ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 45 நாட்களுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை அதிர்ஷ்டங்களை ஆராய்ந்து பார்ப்போம்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை அதிரடியாகவும் அதிவிரைவாகவும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார்.
இந்த தருணத்தில் நீங்கள் விரும்பிய சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். செவ்வாய் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துகிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு செவ்வாய் நட்புக்கிரகமாக இருப்பது சிறப்பு. செவ்வாய் இந்த தருணத்தில் ஞானகாரகரான கேதுவோடு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் நீங்கும் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக செவ்வாய் உறுதி செய்கிறார். செவ்வாய் சகோதரகாரனாக இருப்பதால் குடும்பத்தில் உடன்பிறந்தவர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்கும். இந்த நேரத்தில் உத்வேகம் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான காரியங்களை துரிதமாகவும் துல்லியமாகவும் உற்சாகத்துடனும் செம்மையாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய காதல் கைகூடி வருவதற்கான விதத்தில் நீங்கள் விரும்பிய காதலித்த நபரையே காதல் திருமணம் செய்து கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. அது மட்டுமில்லாமல் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்திலும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த திருமண தோஷங்கள் தடைகள் தாமதங்கள் என அனைத்தும் விலகி நல்ல வரன் அமைந்து இனிதாக நடந்தேறுவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். கல்யாண பாக்கியம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சந்தோஷம் இனிமை மனநிறைவு நிறைந்து காணக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தையும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களும் இல்லாமல் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் தொழில் வியாபாரம் வேலை சார்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் பல்வேறு விதமான சுபகாரியங்கள் எளிதான முறையில் கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. கல்யாணம், வளைகாப்பு, காதுகுத்து, புதுக்கடை திறப்பு விழா, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் என மேலும் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் அருமையாக கனகச்சிதமாக கைகூடி வரும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பதை விட அதிக அளவில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களை பன்மடங்கு அதிக அளவில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல தீர்வு கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கிடைக்கும். நீங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திலிருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை மிகச் சிறப்பான முறையில் நுணுக்கமாக தெரிந்து கொண்டு அவற்றை சிறப்பாக கையாண்டு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் செவ்வாய் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். பூமிகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக, அதாவது உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் களத்திரஸ்தானமான ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம் பலம் பெறுவதால் இந்த நேரத்தில் புதிய வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வீட்டுமனை, வீடு, நிலம், சொத்து என மேலும் பல்வேறு விதங்களான அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெற வேண்டுமென்று எண்ணி ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாறி அந்த இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்திற்கு மாறி இவ்வாறாக பல்வேறு இடங்களுக்கு மாறி மாறி அலைந்து திரிந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்ற இடங்களிலேயே நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் ஆற்றல்களையும் செவ்வாய் இந்த தருணங்களில் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். பல்வேறு விதங்களான இடமாற்றங்களை சந்திக்காமல் இருந்து கொண்டிருக்கின்ற இடத்திலேயே அதிக அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொள்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இந்த தருணத்தில் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். குடும்பத்தில் பல்வேறு விதங்களான பணிகள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எளிதான முறையில் கைகூடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது.
மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக கையாண்டு அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்களை நிறைந்து பெற முடியும். மங்களகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான நெருக்கடிகள் சிக்கல்கள் சங்கடங்களை அடித்து நொறுக்குவதோடு மட்டுமில்லாமல் முன்னேற்றங்களுக்குமான நன்மைகளுக்குமான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். உறவுகளுக்கு இடையே இழுபறியாக இருந்து கொண்டிருந்த கொடுக்கல் வாங்கல் சிரமங்கள் மற்றும் கசப்பான நிகழ்வுகள் சண்டை சச்சரவுகள் போன்றவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டபடியே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடியே சிறப்பு வாய்ந்த நல்லபல சுபவிசேஷங்கள் அருமையாக அற்புதமாக கைகூடி வருவதற்கான யோகங்களும் உண்டு. சிரமங்கள் சிக்கல்கள் குழப்பங்கள் தடுமாற்றங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. கலைத்துறை ரீதியான விஷயங்களில் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். கலைத்துறையில் பிரம்மாண்டமான அதிரடியான அதிக அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான சிறப்பான நேரமாக கருதப்படுகிறது.
வேலை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நல்ல தகவல்களாக உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த காரியங்களிலும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நீங்கள் ஆசைப்பட்டபடியே கைகூடிவரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து அமைகிறது. அரசியல் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் இக்கட்டுகள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறியப்படும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான நகர்வுகளை செவ்வாய் உருவாக்கிக் கொடுப்பதால் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்கள் உண்டு.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான இக்கட்டுகள் நெருக்கடிகளை நீக்கி நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எல்லாவிதமான பணிகளிலும் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும்.
அதுமட்டுமில்லாமல் புதிய விளைநிலங்கள், விவசாயத்திற்கு தேவையான அதி நவீனமான உபகரணங்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எந்தவிதமான மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் காரிய தடை தாமதங்களும் இல்லாமல் எளிதான முறையில் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் என்பது நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியாக செவ்வாய் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகளும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பண வரவுகளையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் இந்த நேரத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்திலிருந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாமிடத்திற்குள் நுழைந்து பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. நீங்கள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவியில் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். பொறியியல் வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகங்கள் அதிகம் இருக்க வேண்டும் என்பது மட்டுமில்லாமல் எலக்ட்ரிகல் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் பலம் தேவை. இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் செவ்வாய்தான் காரணகர்த்தா. காலியிடங்களை வாங்கவிற்க அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜொலிக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் அதிகம் இருக்க வேண்டும். நீதித்துறை நிதித்துறை போன்றவற்றில் உயர் பதவியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பார். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால்தான் இராணுவம் போலீஸ் தீயணைப்புத்துறை போன்ற சீருடை சார்ந்த துறைகளில் பெயர் பெற முடியும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். விளையாட்டுத்துறையில் பெயர் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் பலமாக இருக்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி தருணங்களை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் அதிக அளவிலான சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு சென்று தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.